சில சீரியல் நடிகைகளுக்கு சரியான வாய்ப்பு கிடைப்பதில்லை. அப்படி கிடைத்தாலும் நிலைத்து இருப்பதும் கிடையாது. ஜீ தமிழில் பூவே பூச்சூடவா என்ற தொடரில் நடித்ததன் மூலம் சின்னத்திரையில் பிரபலமான நாயகியாக வலம் வந்தவர்தான் நடிகை ரேஷ்மா முரளிதரன். அந்த தொடர் அவருக்கு பெரிய ரீச் கொடுக்க அப்படியே கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பான அபி டெய்லர் தொடரில் நாயகியாக நடித்து வந்தார். ஆனால் தொடர் நீண்ட மாதங்கள் ஒளிபரப்பாகவில்லை. தொடரை முடித்த கையோடு ரேஷ்மா vijaytv பக்கம் வந்தார். ராடன் மீடியா தயாரிப்பில் விஜயின் அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் முக்கிய வேடத்தில் நடித்த கிழக்கு வாசல் என்ற தொடர் ஒளிபரப்பாகி வந்தது. ஆனால் தொடர் தொடங்கிய வேகத்தில் முடிவுக்கும் வந்தது. இந்த நிலையில் நடிகை ரேஷ்மா முரளிதரன் நடிக்க இருக்கும் புதிய தொடர் குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ரேஷ்மா ஜீ தமிழில் விரைவில் ஒளிபரப்பாக இருக்கும் புதிய தொடரில் ஜெய் ஆகாஷ் நாயகனாக நடிக்க அவருக்கு ஜோடியாக நடிக்க இருக்கிறாராம். மற்றபடி இந்த புதிய சீரியல் குறித்து வேறு எந்த தகவலும் வெளிவரவில்லை.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.